Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோ பார்க்க போனால், நைன்த்து ஸ்டாண்டர்ட் அரையாண்டு பொதுத் தேர்வுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த, டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். நம்ம இதை ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. நைன்த்து சமூக அறிவியலில் நம்ம கன்ஃபார்மாக ஒரு ஃபிஃப்டி அண்ட் எபோவ் மார்க்கு கட்டாயம் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மூணு கேள்வியுமே நீங்கள் ரிவிஷன் பண்ணால் போதுமானது. இதுக்கு அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் நிறைய மார்க் வாங்கினா நிறையா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, இதுலேருந்தே மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ இந்த மூணு கேள்வியை கட்டாயம் பார்த்துக்குங்க. இதோட பிடிஎஃப் வேண்டாம் டிஎன் ஸ்டடி கைடு டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஎன் ஸ்டடி கைடில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேவா? இதை கன்ஃபார்மாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அண்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் லைக் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். ஸோ லைக் பண்ண மறந்துடாதீங்க students. Okay, total fourteen one words. Maybe these are from your book back questions. Otherwise one or two questions from your two mark questions. ஒன்று ரெண்டு வந்து நம்ம டூ மார்க் கொஸ்டின் வந்து கூட கேட்டிருப்பாங்க. கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணலாம், ஆன்சர் தெரியும். அதுக்கு டூ மார்க்கில் வந்து twenty eight is compulsory questions. அதை விட்டு நம்ம ஒரு ஒம்பது மார்க் எழுத வேண்டியது இருக்குது. சரிங்களா? சிகரெட்களின் முக்கியமான பண்புகளா பண்புகளை கூறுக. கலிங்கா கல்வெட்டு குறிப்பு கூறுவது என்ன? மத எதிர் சீர்திருத்தம் பற்றி ஒரு குறிப்பு வரைக. பாஸ்டன் தேநீர் விருந்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிடு. வானிலை சிதைவு வரையறை. அண்ட் உயிரின பன்மை இழப்பு என்பதன் பொருள் கூறு. மக்கள் அடர்த்தி என்றால் என்ன? தொலை நுண்ணுணர்வு வரையறு. அரசியல் கட்சி என்பதன் பொருளை விளக்கு. குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுவது ஏன்? கிராம ஊராட்சிகளில் விதிக்கப்படும் வரிகள் யாவை? அதாவது என்னென்னு கேட்டிருக்காங்க, யாவை? பின்வருவன்றை விரிவாக்கம் செய்யும் என்என்பி அண்ட் பிசிஐ. சிறு மற்றும் குறு விவசாயிகளை வேறுபடுத்து. நமது உடலில் இயங்கும் தொலை உணர்வு உறுப்புகள் யாவை? இந்த இருபத்தெட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், அதாவது கம்பல்சரி கேள்வி. ஸோ இதுக்கு கொஞ்சம் இது கொடுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து கோடிட்டிடம் அஞ்சு மார்க்கு, டோட்டல் பத்து கேள்வி எழுதணும். அதில் ஃபார்ட்டி டூ வந்து கம்பல்சரி. ஒன் வேர்டு கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஒன் வேர்ட்ஸ். அண்டு சிந்து சமவெளி சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி எழுதுக. புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. அதுக்கடுத்து பொறுத்துக அண்டு வேறுபடுத்துக. இது ஒரு அஞ்சு அஞ்சு மார்க்கு. கடல் நீரோட்டங்கள் என்றால் என்ன? அதன் வகைகளை விவரி. மக்கள் தொகை பரவலை பாதிக்கும் காரணிகள் யாவை? மக்களாட்சியில் உள்ள சவால்கள் யாவை? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நம் உரிமைகளை எவ்வாறு பாது பாதுகாக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு அரசமைப்பு திருத்தச் சட்டத்தின் சிறப்பம்சங்கள் யாவை? சரிங்களா? பொதுத்துறையும் தனியார் துறையும் வேறுபடுத்துக. வேளாண்மைக்கு நிலத்தடி நீரை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? சரிங்களா? இதெல்லாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். சமண புத்த சமய கொள்கைகளுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேறுமை எழுதுக. இந்திய வரைபடம் கேட்டிருக்காங்க. லாகூர் சரிங்களா? டெல்லி, லாகூர் எங்கே இருக்குது? பாகிஸ்தான். டெல்லி, வங்காளம், மதுரை அண்ட் அகமதாபாத். அகமதாபாத் குஜராத், மதுரை தமிழ்நாடு, வங்காளம் வெஸ்ட் பெங்கால் அது பக்கத்தில், டெல்லி யூபி அண்ட் ஹரியானா இடையில லாகூர் பாகிஸ்தான். ஓகே, கீழ்கண்ட வினாக்கள் விடையளி. மனிதர்களின் வரலாறு பூமியின் வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது, தெளிவுபடுத்து. அதுக்கடுத்து தமிழக வரலாற்றில் சோழர்களின் காலம் ஒரு உன்னத காலம், விளக்கவும். அதுக்கடுத்து உலக வரைபடம் ஈஸியானது. பசிபிக் பெருங்கடல், கங்கை டெல்டா பகுதி, England, Denmark, China, Japan, Alaska வெப்ப நீரோட்டம் அண்டு டட்சி. கரெக்டாக தெரியல, கொஞ்சம் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட இம்பார்ட்டன்ட், அதாவது ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். சரிங்களா? இது ஃபார் சேம் மாடல், ஆனால் ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸ் இருக்குது. அண்டு அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின். சரிங்களா? டூ மார்க் கொஸ்டின் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி எயிட் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். சரிங்களா? ரீட் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. அதுலேருந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து மேக்ஸிமம் இதுக்கு கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியான கேள்விகள் கேட்கலை. தொலைநுண்ணுணர்வு வரையறை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி எயிட் கிராம ஊராட்சிகளின் முக்கிய பணிகள் யாவை கேட்டிருக்காங்க. இந்த என்என்பி பிசிஐ சேம் வந்திருக்கு. சிறு அண்டு குறு விவசாயிகள் வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது மூணு இல்லைன்னா நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு நாலு கேள்வி கேட்டாலே நம்ம வந்துருச்சுல, அதே போதுமானது. சரிங்களா? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்த்தோமாகும். அதே மாதிரி பொறுத்துக அஞ்சு மார்க், கோடிட்டு அஞ்சு மார்க், சமண புத்த சமய கொள்கைகளுக்கு இடையே உள்ள வேற்றுமை வேற்றுமை இதை கேட்டிருக்காங்க. சோழர்களின் காலம் ஒரு உன்னத காலம், அது பிக் கேள்வி கேட்டிருந்தாங்க. இதில் அஞ்சு மார்க்கில் கேட்டிருக்காங்க. நிறைய கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்கலன்னு நினைக்க வேண்டாம். Twenty two and twenty three same. ஆ சரிங்களா? சேம்னா கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அரசியல் திருச்சட்டம் அப்படியே கேட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மளோட முப்பத்தி எட்டாவது கேள்வி பார்த்துங்க. இது நம்ம சரிங்களா? இங்கே பாருங்கள், இது டுவெண்ட்டி த்ரீயோடது. இங்கே பாருங்கள் டுவெண்ட்டி டூ. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஜஸ்ட்டு ஒரு கம்பேர். இங்கே பாருங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட. சரிங்களா? இங்கே பாருங்கள் தேர்ட்டி எயிட் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். திருத்த சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் அப்படியே தூக்கி மனித உரிமைகள் ஆணையம் என அப்படியே வந்திருக்கு பாருங்கள். டுவெண்ட்டி த்ரீ. ஸோ நான் சொன்னது கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம இதை நம்ம பார்த்தாலே போதுமானது. இங்கே பாருங்கள் தேர்ட்டி தேர்ட்டி எயிட் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? வேளாண்மை நிலத்தடி நீரை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? சரிங்களா? மேக்ஸிமம் அப்படியே கேட்டிருக்காங்க. England, France, China, America, Vasco da Gama. ஒரு சில கேள்விகள் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? இந்த கேள்வி நம்மளுக்கு வந்து இப்போ பழைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாற்பத்தி மூணு புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. சூழ்நிலை மண்டலத்தின் பல்வேறு கூறுகளை விவரி. அந்த புவியியல் சார் கண்டுபிடிப்பு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்திய உலக வரைபடம் அண்டு ரெண்டு கேட்டிருக்காங்க. பசிபிக் நெருப்பு வளையம், கங்கா டெல்டா, மத்திய அட்லாண்டிக் மலைத்தொடர், பிரைரி. ஆ லாஸ்ட்டில் நம்ம படிக்க முடியல இல்லை பிரைரி, சரி இந்த பிரைரி கேட்டிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கடைசியாக ஒரு இது சொல்லியிருந்தேன் இல்லை தெரியலண்டு, அது பிரைரி. அலாஸ்கா நீரோட்டம், ஏதேனும் ஒரு வெப்ப பாலைவனம், பசிபிக் பெருங்கடல் கேட்டிருந்தாங்க. ஆல்ப்ஸ் மலைத்தொடர் அல்லது செயல்படும் எரிமலை ஒன்று, ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு, குளிர் பாலைவனம் ஒன்று, நியூயார்க் சுண்ணாம்பு பகுதி, டவுன்ஸ் இமயமலை, அட்லாண்டிக் பெருங்கடல், யாங்கி டெல்டா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ரெண்டு கொஸ்டின் படித்தாலே நீங்கள் கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சு பாஸ் ஆகிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் கம்பேர் பண்ணலாம் வாங்க. அண்ட் இதுவும் ரிவிஷன் பண்ணிக்கங்க. ஃபோர்டீன் ஒன் மந்த்ஸ். ஸோ கொஞ்சம் க்ளியராக எடுக்க முடியலனால நீங்கள் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் பார்த்து நீங்கள் ரைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. இது பாருங்கள், ஹமுராபியின் சட்டம் முக்கியமான சட்ட ஆவணமாகும். விவரி. பெருங்கற்கா பெருங்கற்காலத்தில் இறந்தோரை புதைக்கும் வழக் வழக்கத்தின் வகைகளை கூறு. புத்த சமயத்தை பரப்ப அரசோ அசோகர் மேற்கொண்ட முயற்சிகள் என்னென்ன? சீன பெருஞ்சுவர் பற்றி எழுதவும். கொலம்பிய பரிமாற்றம் என்றால் என்ன? சரிங்களா? லாஸ்ட்லேருந்து எந்த கேள்வியும் வரல. சரிங்களா? அவ்வளோவா இல்லை. கம்பேர் பண்ணும்போது two thousand twenty two and twenty three அவ்வளோவா இல்லை. ஒரு சில கேள்வி தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆப்ரஹாம் லிங்கன் மக்களாட்சிக்கான வரையறை கூறுங்க. நான் எல்லா கேள்வியும் இம்பார்ட்டண்டான கேள்வி. ஸோ நீங்கள் எல்லாமே படிச்சுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க்கில் பார்க்கலாம் வாங்க. Twenty nine thirty same model questions. ஆ அங்கே பாருங்கவே, இதில் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். விவசாயம் கேள்வி. அதுக்கு முப்பத்தி ரெண்டு சிந்து சமவெளி சாரி சிந்துவெளி நாகரிகத்தை மறந்த பொக்கிஷங்கள் பற்றி எழுது கட்டாயம் கேட்குறாங்க. சரிங்களா? எரிமலை வெடிக்கும் காலக்கடத்தை பொறுத்து அதன் வகைகளை குறிப்பிட. எரிமலை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. மக்களாட்சியில் உள்ள சவால்கள் அந்த கேள்வியும் பா பார்த்துருக்கோம், அது வந்திருக்கு. சரிங்களா? நேரடி தேர்தல் அது வரல. அதுக்கு அடுத்து பார்த்தோமாக்கும் இந்திய வரைபடம் டெல்லி, அகமதாபாத், மதுரை, பனாரஸ். இது வந்துருந்துச்சு. டெல்லி, அகமதாபாத், மதுரை ஏற்கனவே வந்த கேள்வி. அது நம்மளுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அது வந்து இது பண்ணது. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க டூ எயிட் மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா? ரெண்டு எயிட் மார்க் கொஸ்டின். தமிழகத்தின் அரசியல் சக்திகள் எந்த அளவுக்கு சங்ககால ஆட்சி அமைப்பின் மீது தாக்கம் செலுத்தின? சூழ்நிலை மண்டலத்தின் பல்வேறு கூறுகளை எழுதுக. இந்த சூழ்நிலை மண்டலத்தை பற்றி கேட்குறாங்க. பிக் கொஸ்டின் இருந்தால் ஸ்மால் கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? இதை பார்க்கலாம். அந்த ப்ரைரி கேட்குறாங்க பாருங்கள், எல்லாத்துலேயும் கேட்டது. இப்போ பார்க்கலாம். பசிபிக் நெருப்பு வளையம் கேட்டிருந்தாங்க. ஆல்ப்ஸ் இதுவும் கேட்டிருந்தாங்க. செயல்படும் எரிமலை ஒன்று அப்படியே கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் கொஸ்டின், நிலநடுக்கத்தால் பாதிப்படையும் பகுதி அது அப்படியே வந்திருக்கு. டெல்டா பகுதி சேம், குளிர் பாலைவனம் ஒன்று, வெப்ப நீரோட்டம் ஒன்று. இந்த ஃபுல்லாக அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கேட்டது அப்படியே கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பிரைரி டவுன்ஸ், சுதந்திர பல்லுயிர் சாரி தூந்திர பல்லுயிர் தொகுதி ஏதேனும் ஒன்று, வெப்பமண்டல காடுகள் பல்லுயிர் தொகுதி ஏதேனும் ஐந்து சாரி ஏதேனும் ஒன்று. அதுக்கு அஞ்சாவது ஹோவாங்கோ ஆறு, இங்கிலாந்து, இமயமலை, பசிபிக் பெருங்கடல். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கைலாம் காமிக்கிறீங்க பாருங்கள். இந்த இது ஃபோர்ட்டி ஃபோர் பார்த்துக்குங்க. என்னென்ன பார்த்தோம்னா இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உடைய கேள்வி, சரிங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து இது டுவெண்ட்டி த்ரீ. இங்கே பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி த்ரீயில் அது பாருங்கள், இது கேட்டிருக்காங்க. பசிபிக் பெருங்கவளையம், கங்கா டெல்டா, மத்திய அட்லாண்டிக், அந்த இது யாங்கி, இந்த இது வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பிரைரி, அலாஸ்கா, இதன் ஒரு வெப்பநிலை, பசிபிக் பெருங்கடல், ஆல்ப்ஸ் மலை, செயல்படும் எரிமலை ஒன்று, ஆப்பிரிக்கா குளிர் பாலைவனம் ஒன்று, டவுன்ஸ் இந்த இருக்குது பாருங்கள் அஞ்சாவது அல்லது டவுன்ஸ், இமயமலை, அட்லாண்டிக். அப்போ வந்து இந்த மூணு இது நம்ம படித்தாலே போதுமானது ஸ்டூடெண்ட்ஸ். ஈஸியாக பாஸ் ஆகிடலாம், மார்க்கே வாங்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ லைக் பண்ணாமல் மறந்துடாதீங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Okay students, thank you for வாட்சிங் this video. And உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.